அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் நம் நாட்டுடைய இந்தியாவின் சமஸ்தானங்களையும் பாளையும் ஒன்றிணைத்த பெருமையுடைய சர்தார்வல்லபாய்படேல் அவரை பற்றி சில செய்திகளை பார்ப்போம். இந்தியாவின் சமஸ்தானங்களையும் பாளையங்களையும் ஒன்று இணைத்து ஒரு துணைக்கண்டத்தை உருவாக்கிய பெருமை சர்தார் வல்லபாய் பட்டேலுக்குத்தான் உண்டு. இவரது பிறந்த நாள்தான் இந்தியாவின் ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுகிறது. வல்லபாய் பட்டேல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குஜராத் மாநிலம் கரம்சாத் என்ற ஊரில் பிறந்தார். தானே விருப்பப்பட்டு சட்டம் படித்து வக்கீலான வல்லபாய் தன் தொழிலில் தீவிரமாக பற்றுள்ளவராக விளங்கினார். இதற்கு சான்றாக ஒரு சம்பவம் சொல்லப்படுவதுண்டு. இவரை இரும்பு மனிதர் என்ற பெயரிலும் அழைப்பர். பட்டேலின் மனைவி ஜாவர் பெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவரது இருபத்தி ரெண்டாவது வயதில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்ததும் அவரது உடல்நிலை திடீரென மோசமடைந்ததால் மருத்துவமனையில் உயிரிழந்தார். அப்போது வல்லபா வல்லபாய் ஒரு வழக்கில் குறுக்கு விசாரணை மேற்கொண்டிருந்தார். அவ்வேளையில் மனைவியின் மரணம் குறித்த குறிப்பு வல்லபாய் பட்டேலிடம் கொடுக்கப்பட்டது. அதை பாக்கெட்டில் வாங்கி வைத்துவிட்டு விசாரணையை தொடர்ந்தார். பின்னர் வழக்கு முடிந்த பிறகு நீதிமன்றத்தில் அறிவித்துவிட்டு கிளம்பினாராம். மகாத்மா காந்தியால் ஈர்க்கப்பட்டு விடுதலை போராட்டத்தில் இணைந்தார். வட்டமேஜை மாநாட்டுக்கு பிறகு காந்தி, வல்லபாய் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அதன் பிறகு இன்னும் வீரியத்துடன் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டார். பட்டேலின் இந்த ஆற்றலை பாராட்டிய காந்திஜி அவருக்கு சர்தார் பட்டத்தை வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக பட்டேல் பொறுப்பேற்றார். இந்தியாவின் சுதந்திர காலத்தில் பிரிவினை குறித்து பேச்சு வரும்போதெல்லாம் கடுமையாக எதிர்த்தவர் பட்டேல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு முதல் உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் சர்தார்வல்லபாய்படேல். ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை இணைத்து இந்தியாவை உருவாக்கியவர் இவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி அன்று வயது மூப்பின் காரணமாக தனது எழுபத்தஞ்சாவது வயதில் மும்பையில் காலமானார். இவருடைய நினைவாக குஜராத் மாநிலம் நர்மதா மாவட்டத்தில் பாயும் நர்மதா நதிக்கரையில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி நாற்பத்தி மூணாவது பிறந்த நாளில் ஒற்றுமைக்கான அவரது சிலையை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டு விடுதலைக்காக தம்மையே அர்ப்பணித்தவர். செய்யும் தொழிலே தெய்வம் என்பதற்கேற்ப தான் செய்யக்கூடிய தொழிலை சிறப்பாக செய்து முடித்து புகழை பெற்றவர் தான் சர்தார்வல்லபாய்படேல். நாட்டுப்பற்று உடையவராக இருந்தார். அதே போல் நாமும் நாட்டுப்பற்றுடையவராக இருப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.